வணக்கம், welcome to Mister Cooking Channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா podidhosai வித் முட்டை தொக்கு எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உடனே உங்களுக்கு வரும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு முட்டை தொக்கு செய்ய வெங்காயம் தக்காளி கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இப்போது வெங்காயத்தை பொடியாக இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். அதில் கொஞ்சமாக கடுகும் கொஞ்சம் சோம்பும் ஆட் பண்ணிக்கலாம். கடுகு பொரிஞ்சு வந்ததும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை போட்டு இந்த மாதிரி நல்லா வதக்கிக்கலாம். அதில் கொஞ்சமாக உப்பும் ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கோங்க. நெக்ஸ்ட்டு கழுவி வச்சுருக்க தக்காளியை இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இதில் கொஞ்சமாக மஞ்சள் தூள் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதோட கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தக்காளி நல்லா வதங்கினதும் நெக்ஸ்ட்டு தேவையான அளவுக்கு மிளகாத்தூள் அப்புறம் உப்பு ஆட் பண்ணி கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சுக்கலாம். அது ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கொதிக்கட்டும். இப்போ இந்த கிரேவியில் ரெண்டு முட்டையை எடுத்து இந்த மாதிரி உடச்சி ஊற்றிக்கலாம். இப்போ ஒரு டூ மினிட்ஸ் அப்படியே மூடி வச்சுட்டு திரும்ப அதை ஓப்பன் பண்ணி உடச்சி ஊற்றுன முட்டையை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம் இந்த மாதிரி. இப்போ அதில் கருவேப்பிலை கொத்தமல்லி தூவி ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பொடி தோசைக்கு தொட்டுக்க முட்டை தொக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
நெக்ஸ்ட்டு நம்ம podidhosai ரெடி பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு dosai பேன் வச்சுக்கலாம். dosai ஊற்றுறதுக்கு வீட்டில் இருக்க dosai மாவையே எடுத்துக்கோங்க. மாவு இந்த பதத்தில் இருக்கணும். dosaiக்கு தேவையான பொடியும் ரெடியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ dosai பேன் சூடானதும் dosai ஊற்றிக்கலாம். நார்மலாகவே ஊற்றிக்கோங்க. அதில் நம்ம எடுத்து வச்சுருக்க பொடியை தூவி விட்டுக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு பொடியை தூவி விட்டுக்கோங்க. இதோட லேசாக நெய்யும் ஊற்றிக்கோங்க. இப்போ dosai நல்லா வெந்ததும் அதை ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ சூடான பொடி தோசையும் ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான், நம்மளோட podidhosai வித் முட்டை தொக்கு இப்போ வீட்டிலே சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதை வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு ஒரு டிஃப்ரெண்ட்டான டிஷ்ஷோட வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you so much.